ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. சதய நட்சத்திரம். சதயம் அப்படின்னாக்க சத விஷயம், 100 அல்லது 1000 விஷயங்கள் ரகசியங்களை கொண்ட நட்சத்திரம். அதிதேவதை ராகு. 4ஆம் எண்ணுக்குண்டான ராகு. ராகு அதிதேவனை எதையுமே சிம்பிளா நினைக்க மாட்டாங்க, பிரம்மாண்டமா நினைப்பாங்க. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாக்க நார்மலா 4 ரூம் போதும்னு நினைச்சா 4 ரூம் ஒரு ரூம் ஆக்குவாங்க. அதே மாதிரி அஞ்சு ரூம் இருக்கும். அப்போ நார்மலா ஒரு 20க்கு 60 வீடு கட்டணும்னு நினைச்சா இவங்க ஒரு ரூமே 20க்கு 60 கட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆக பிரம்மாண்டமான எண்ணங்கள், பிரம்மாண்டமான நினைவுகள், பிரம்மாண்டமான சிந்தனைகள். எதை ஒன்றும் சிந்தனா நினைக்காம உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் சொல்ற மாதிரி எண்ணம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி சாதிச்சு முடிப்பாங்க. ஒரு விஷயத்த பிரம்மாண்டமாக நினச்சி அதை சாதிச்சு அதன் மூலம் தன்னுடைய பேரை நிலைநாட்டிக்கூடியவங்க. சாதாரணமாக செய்ய மாட்டாங்க. உதாரணம் ராஜராஜ சோழன் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவருடைய கோயில் பார்த்தீங்களா, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கோயில் வருமா? வரவே வராது, யாரும் கட்ட முடியாது. அந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு செயலை செய்கிறவங்க, ஒரு ஆதிக்க மனப்பான்மை கொண்டவங்க. எதையும் நம்ம கையில் வச்சுக்கணும், நம்ம தான் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவங்க. நம்மளை ஊர் பூரா பேசணும், உலகம் பூரா பேசணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த காரியம் செஞ்சிருவாங்க. பெரிய பெரிய ஞானிகள், விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தனாலே அவங்களுக்கு இயல்பாகவே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எல்லாமே எந்த விஷயமா இருந்தாலும் பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு கார் வாங்கினா பிரம்மாண்டமாக வாங்குவாங்க. அதே மாதிரி திருமணம் பண்ணக்கூடிய வீடு, மனைவி பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிளா பிறந்திருக்கிறாங்க. ஏழை தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்காங்க, சதய நட்சத்திரத்துல பிறந்தாங்க. கல்யாணம் பண்ணாங்கன்னா தன்னை விட 3 மடங்கு வசதியில் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு நட்சத்திரம். மனைவி மக்கள் மேல ரொம்ப பாசம் கொண்டவங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக பாடுபடக்கூடியவங்க. மனைவி சொல்றத தட்டாம கேட்பாங்க. மனைவி என்ன சொல்றாங்களோ அதை தட்டாம கேட்டு அதன் பிரகாரம் வந்தாங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. ஏன்னா அது சரியாவே இருக்கும், மனைவி சொல்றது சரியாவே இருக்கும். அந்த மாதிரி வாழ்வாங்க. வழிபாடு வந்து சிவன் வழிபாடு, ருத்ர வழிபாடு, தேவியில பார்த்தீங்கன்னாக்கா நரசிம்மி, வராகி சிறப்பான வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தரும், சிறப்பான வாழ்க்கை கொடுக்கும்.